Welcome to SarmilaPolice channel. இது வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் மேல் நாரியப்பனூர் அந்த ஊர் வந்து திருவிழா. எங்கள் எப்படி சொல்கிறது, அந்தோணியார் திருவிழா. எல்லா ஊர்லேருந்து மாட்டு வண்டி, ட்ரக்கு இது மாதிரி கட்டி கொண்டு வந்து திருவிழாவுக்கு எப்பொழுதுமே ஜூன் பதிமூணு பதினாலு சாரி பன்னெண்டு பதிமூணு வந்து திருவிழா நடக்கும். மொதல் நாள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊருக்கார எங்கள் ஊர் வேன் தான். இந்த வேனு இந்த வேனு எல்லாமே எங்கள் ஊர் வேனு தான். எல்லாம் வேனை எடுத்துகிட்டு வருவாங்க. மொதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாந்தேதி ஈவினிங்கே வந்து கெடா வெட்டுறவங்கலாம் ட்ரக் எடுத்துகிட்டு கெடா அப்புறம் எல்லாம் சொந்தக்காரங்களாம் ஏற்றிட்டு போவாங்க.
இங்க வேற ரேஞ்சீஸ் நிக்கிறான்.
மறுநாள் பார்த்திங்கன்னா விரதம். விரதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிலேட்டிவ் எல்லாமே எங்கள் ஊர்லேருந்து ஆட்டோ பிடிச்சி போவாங்க.
மாட்டு எங்க இருக்கான்னு தெரியலையே.
இங்கே இருக்கு பாருங்க ரேஞ்சஸ், இதெல்லாம் எங்கள் ஊர் ஆட்டோ தான். இந்த ஆட்டோவில் வந்து ட்ரிப் அடிக்கிற ஆட்டோ. எல்லாருமே நூறு நூறுரூபா அப்படின்னு சொல்லி ஆட்டோவில் ட்ரிப் அடித்து அவங்க அவங்க ரிலேட்டிவ் வீட்டுக்கு போய் சாமி கும்பிட்டு அந்த ரிலேட்டிவ் வீட்டில் போய் சாப்பிடுவாங்க. மொட்டை அடிச்சிருப்பாங்க. நம்மளால் முடிஞ்சதை அவங்களும் செய்வாங்க. அப்படி இல்லை மொட்டை அடிக்கலைன்னா சாப்பிட்டு கோயிலுக்கு போயிட்டு அப்படி வருவாங்க. அப்படி பார்த்திங்கன்னா தான் நம்ம அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அங்கே பாருங்கள், எங்கள் நாத்தனார் ட்ரக்கு நிற்கிது. நம்ம வண்டியை அங்கே பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம போகலாம். நான் பார்த்தீங்கன்னா எங்கள் நாத்தனார் வீட்டு ட்ரக்குக்கு அங்கே வந்தோம். சாப்பிட்டாச்சு. மட்டன் குழம்பு மட்டன் கிரேவி வச்சுருந்தாங்க, சாப்பிட்டாச்சு.
ஓய்.
ஏதோ நம்ம கையில் உள்ளதை அந்த பிள்ளைக்கு வச்சு கொடுத்துட்டு சாப்பிட்டு அப்புறமா தான் சர்ச்சுக்கு போனோம். என் சின்ன பையன் சாப்பிட்றத என் பெரிய பையன் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி எடுக்கிறான்.
வளர் பெருமா. இந்த வருஷம் கடையெல்லாம் கம்மி தான் இருக்கு.
சாப்பிட்டாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா கோயிலுக்கு நம்ம போகலான்னு சொல்லிட்டு வண்டியிலே ஏன்னா ரொம்ப தூரம் அங்கிட்டு அந்த இதுக்கும் இதுக்கும் பார்த்திங்கன்னா கோயிலுக்கும் ரொம்ப தூரம். வண்டியை பார்க் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம போகலான்னு சொல்லிட்டு வண்டியிலே போகிறோம்.
ஒரு கப்பு ஃப்ரீங்க. ஒரு சாக்கோபார் வாங்குறீங்கன்னா, ஒரு கோன் வாங்குறீங்கன்னா இன்னொரு கோன்.
கீழே எடுத்துட்டு இருக்கேன். இதுதான் சர்ச்சோட என்ட்ரன்ஸு. புனித தோமையார் ஆலயம், சாரி அந்தோணியார் ஆலயம், மேல்நாரியப்பனூர் அந்தோணியார் ஆலயத்திற்கு நம்ம உள்ளுக்க நுழைஞ்சாச்சு. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்காரங்க தான் எல்லாமே.
அருள் பொழியும் பலியினிலே ஒருங்கிணைவோம், கரம் குவிப்போம், உன்னதரை போற்றுவோம். ஒருங்கிணைவோம், கரம் குவிப்போம், உன்னதரை உன்னதரை போற்றுவோம்.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. கரங்களை உயர்த்தி சொல்லுவோம், இயேசுவே ஆண்டவர்.
இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர், இயேசுவே நம் வாழ்வு.
எல்லாரும் இயேசுவே நம் வாழ்வு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
புனித அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மேல்நாரியப்பனூர் புனித அந்தோணியாருடைய அன்பு பக்தர்களை திருத்தல அதிபர் சார்பாகவும் அருட்தந்தையர்கள் சார்பாகவும் இந்த திருத்தலத்தை நாடி தேடி வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் புனித அந்தோணியாருடைய விழா வாழ்த்துக்கள். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, இதோ இந்த விழா வாழ்த்துக்களை இன்னும் உற்சாகமாய் கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, இதோ இந்த மூன்று மணி கடவுளுடைய இரக்கத்தை அந்தோணியார் வழியாக நாம் பெற்றுக்கொள்ள இருக்கிறோம். இன்னும் உற்சாகமாய் கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கடந்த ஆண்டு முழுவதும் அந்தோணியார் வழியாக நாம் பெற்றுக்கொண்ட சகல நன்மைகளுக்கும் இந்த கைத்தட்டு பத்தால் இன்னும் உற்சாகமாய், இன்னும் உற்சாகமாய் ஏதோ வரவிருக்கிற ஆண்டிலே அந்தோணியார் வழியாக நாம் அருளையும் ஆசி இரக்கம் வைத்து நம் குற்றங்களை மன்னித்து நம் ஒவ்வொருவரையும் நிலையான வாழ்விற்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
சரி வாங்க, நாங்கள் போகலாம். வா போகலாம்.
மொன்ன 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 பாருங்க அம்மா மொன டான்ஸ் ஆடுது மொன.
ஆகிய இறைவா, இறைவனின் செம்மறியே, தந்தையின் திருமகனே, உலகின் பாவங்களை போக்குபவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்குபவரே, எங்கள் மன்றாட்டை ஏற்றருளும். தந்தையின் பக்கம் வீற்றிருப்பவர், எங்கள் மேல் இரக்கமாயிரும். இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவர்.
ஆண்டவர் எனக்கு அருள்பொழிவு செய்துள்ளார், நற்செய்தியை அறிவிக்க என்னை அனுப்பியுள்ளார். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் அறுபத்தி ஒன்று, இறைவார்த்தைகள் ஒன்றிலிருந்து மூன்று. ஆண்டவராகிய என் தலைவரின் ஆவி என் மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஒடுக்கப்பட்டோருக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், உள்ளம் உடைந்தோரை குணப்படுத்தவும், சிறைப்பட்டோருக்கு விடுதலையை பறைசாற்றவும், கட்டுண்டோருக்கு விடிவை தெரிவிக்கவும் என்னை அனுப்பியுள்ளார். ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழங்கவும், நம் கடவுள் அநீதிக்கு பழிவாங்கும் நாளை அறிவிக்கவும், துயருற்று அழுவோருக்கு ஆறுதல் அளிக்கவும், சீயோனில் அழுவோருக்கு ஆவன செய்யவும், சாம்பலுக்கு பதிலாக அழகு மாலை அணிவிக்கவும், புலம்பலுக்கு பதிலாக மகிழ்ச்சி தைலத்தை.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் ஆண்டவரே ஆசி உமக்கே.
அதிக பத்து வசனங்கள் ஒன்று முதல் ஒன்பது முடிய. அக்காலத்தில் ஆண்டவர் வேறு எழுபத்தி ரெண்டு பேரை நியமித்து அவர்களை தாம் போகவிருந்த எல்லா ஊர்களுக்கும் இடங்களுக்கும் தமக்கு முன்னே இருவர் இருவராக அனுப்பினார். அப்போது அவர் அவர்களை நோக்கி கூறியது, அறுவடை மிகுதி, வேலையாட்களோ குறைவு. ஆகையால் தமது அறுவடைக்கு தேவையான வேலையாட்களை அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள். புறப்பட்டு போங்கள். ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போல் உங்களை நான் அனுப்புகிறேன். பணப்பையோ வேறு பையோ மிதியடிகளோ எதுவும் நீங்கள் எடுத்து செல்ல வேண்டாம். வழியில் எவருக்கும் வணக்கம் செலுத்த வேண்டாம். நீங்கள் எந்த வீட்டிற்குள் சென்றாலும் இந்த வீட்டிற்கு அமைதி உண்டாகுக என முதலில் கூறுங்கள். அமைதியை விரும்புவர் அங்கு இருந்தால் நீங்கள் வாழ்த்தி கூறிய அமைதி அவரிடம் தங்கும். இல்லாவிட்டால் அது உங்களிடமே திரும்பிவிடும். அவர்களிடம் உள்ளதை நீங்கள் உண்டு குடித்து அந்த வீட்டிலேயே தங்கியிருங்கள். ஏனெனில் வேலையாளர் தம் கூலிக்கு உரிமையுடையவரே. வீடு வீடாய் செல்ல வேண்டாம். நீங்கள் செல்லும் ஊரில் உங்களை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு பரிமாறுவதை உண்ணுங்கள். அங்கு உடல் நலம் குன்றியோரை குணமாக்கி இறை புனித அந்தோணியாருடைய இந்த பெருவிழா நாளிலே சிறப்பாக நாம் இரக்கத்தின் தூதுவர்களாய், ஆண்டவருடைய இரக்கத்தை நம்முடைய வாழ்விலே நாம் அனுபவிக்க வேண்டியவர்களாய் நாம் வாழ வேண்டும் என்பதைத்தான் இந்த திருவிழா நாள் நமக்கு வெளிப்படுத்துகிறது. நமக்கெல்லாம் இரக்கம் உண்டா? போறான், கோயில் கோயிலா போறான். அப்ப ஒரு சாமி அவனுக்கு தரிசனம் கொடுக்குது, உனக்கு நிம்மதி வேண்டுமா, நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அவன் போகாத கோயிலே கிடையாது. ஏண்டா அப்படின்னா, ஐயோ கடவுளே, அந்தோணி அந்தோணியார் கடவுளுடைய இரக்கத்தை, கடவுளுடைய இரக்கத்தின் பரிசான அந்த நிம்மதியை, அமைதியை நமக்கு வரமாக தர இன்னைக்கு இந்த விழா நாளிலே நம்மை ஆசீர்வதிக்கிற ஒரு புனிதராக இருக்கிறார். Praise the Lord. நல்ல வாயா அட பாவி மக்களா, அந்தோணியார் கோயிலுக்கு வந்து இப்படியா? ஏன்னா அவர் நன்னாக்கு அழியாத நர்த்தகர். அவர்.
கட்டு நல்லா. ம்.